ரெடியா?
நீங்க எதை சொல்லிடுறீங்களா?
ரெடியா ரெடியா?
நீங்க எதை சொல்லிடுறீங்களா?
இல்ல, நீங்க தான் எல்லாமே. நீங்க எல்லாரும் சாரும் நீங்க என்ன துண்டு பிரசுரத்துல நல்லா சொல்லியிருக்கீங்க, மாற்று வழியும் சொல்லியிருக்கீங்க,
ஜெயக்குமார் ஓகேவா?
ஆமா ஆமா.
அதை வலியுறுத்து.
ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். குறுகிய நேரத்தில் நீங்கள் இங்கே எங்கள் செய்தி சேகரிக்க வந்ததற்காக எங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். மாஞ்சோலை தேயிலை தோட்ட பிரச்சனை என்பது கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளாக நடந்து வரக்கூடிய பிரச்சனை. வெள்ளைக்காரன் காலத்திலே மக்களை நெருக்கடிக்கு உள்ளாக்கி அங்கே கொண்டு போய் காடுகளை திருத்தி தேயிலை தோட்டத்தை உருவாக்குனாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு அரை அடிமை நிலை என்று சொல்லப்படுகிறதாக அது வரையறுக்கப்படுகிறது. இந்தியா விடுதலை அடைந்ததற்கு பிறகாவது அந்த மக்களுக்கு விடிவு கிடைத்திருக்க வேண்டும். அப்படி எதுவும் நடக்கல. இது ஒரு காலனி காலத்து அடிமை முறை இன்றைக்கு வரைக்கும் தொடர்வது என்பது எல்லோருடைய அவமானமாக நாம் பார்க்க வேண்டும். இது ஒரு குறிப்பிட்ட மக்கள் அங்கே வாழ்கிறார்கள், அவர்களுடைய பிரச்சனையா மட்டும் பார்க்க முடியாது. 100 வருடமாக கிட்டத்தட்ட அடிமைகளைப் போல மக்களை சுரண்டுகின்ற ஒரு அவமானகரமான ஒரு தொழிற்சாலையாகத்தான் நாம் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிற்சாலையை பார்க்க முடிகிறது. இப்பொழுது அந்த தொழிற்சாலையை மூடுகிறார்கள். அந்த தொழிலாளர்கள் எதுவும் இல்லாமல் வெறும் கையோடு வெளியிலேற்றப்படுகிறார்கள். இப்ப வெளியிலேற்றப்படுகின்ற மக்களுக்கான நீதியை வேண்டும் தான் நாங்கள் கேட்கிறோம். இதுல 2 முக்கியமான கோரிக்கைகளை நாங்கள் தமிழக திமுக அரசிற்கு முன்வைக்க விரும்புகிறோம். ஒன்று, இந்த தேயிலை தோட்டத்தை நடத்துகின்ற பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்பரேஷன் என்பது மிக பெரும் பணக்கார நிறுவனம், மிகப்பெரிய முதலாளித்துவ நிறுவனம், அது பெரும் லாபத்தை ஈட்டுகின்ற நிறுவனம். அவர்கள் இந்த தொழிலாளர்கள் வேலை செய்த ஒரு வருடத்திலே 150 நாட்களிலிருந்து 200 நாட்கள் என்கின்ற அளவிலே அவர்கள் எவ்வளவு காலம் வேலை செய்தார்களோ அந்த அளவிற்கான நட்டஈட்டை வழங்கணும். அதாவது 150 நாள்ல இருந்து 200 நாட்கள் அளவிலான வேலை நாட்களை கணக்கிட்டு 10 வருடம் வேலை செஞ்சாங்கன்னா அதற்கேற்ப ஒவ்வொரு வருடத்திற்கு 150ல இருந்து 200 நாட்கள் என்று கணக்கிடுவதை போல 10 வருடம், 20 வருடம், 25 வருடம் என்று எவ்வளவு நாள் வேலை செஞ்சாங்களோ அந்த அடிப்படையில் நட்டஈடு கொடுக்கணும். இது 2 ஆண்டுகளுக்கு முன்பு சென்னையிலே ஃபோர்டு நிறுவனம் கார் கம்பெனி மூடப்பட்ட பொழுது கிட்டத்தட்ட 143 நாட்களிலிருந்து 200 நாட்கள் வரை கணக்கிடப்பட்டு அனைத்து தொழிலாளர்களுக்கும் நட்டஈடு கொடுக்கப்பட்டது. அதே போல BMW company மூடப்பட்ட பொழுது அதுவும் இங்கேதான் இப்படியான நட்டஈடு தான் கொடுத்தாங்க. அப்ப தொழிலாளர்களுக்கு 2 முறையாக 2 வேறு விதமாக நட்டஈடெல்லாம் கொடுத்துட முடியாது. ஆக இப்படிதான் இப்ப சமீபத்துல ஃபோர்டு நிறுவனத்திற்கு இப்படி ஒரு நட்டஈடை வாங்கியிருக்கு.